எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம பார்க்க போற மூலிகை ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிணற்று பாசான் அப்படிங்கிற மூலிகை. இதுக்கு மறுபெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல இந்த கிணற்று பாசான்ங்கிற மூலிகைக்கு கெமிக்கல், அதாவது அதனுடைய நேம் வந்து Tridax procumbens அப்படிங்கிறது. பல மருத்துவ குணங்கள் அடங்கிய இந்த கிணற்று பாசான் செடிக்கு இன்னும் பல வேறு பெயர்கள், பல ஊர்ல பல மாதிரி கூப்பிடுவாங்க. அதனுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா பூண்டுன்னு சொல்றது உண்டு, கிணற்றடி பூண்டுன்னு சொல்றது உண்டு, ஊசி பூண்டுன்னு சொல்றது உண்டு, வெட்டுக்காய பச்சிலை, செருப்படி தழை, மூக்குத்தி பூண்டு, கிணற்று பாசான் நான் சொன்ன மாதிரி என்று பல பெயர்கள் அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கூப்பிடுறது உண்டு. இந்த செடி அதுதான். இதுக்கு மூக்குத்தி பூ பூண்டுன்னு ஏன் பேருனா, இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா மூக்குத்தி ஷேப்ல இருக்கும், அதனால இதுக்கு பேரு மூக்குத்தி பூண்டு. நான் சொன்ன மாதிரி கிணற்று பாசான், கிணத்து பூண்டு, வெட்டுக்காய பூண்டு, மூக்குத்தி பூண்டு அப்படின்னு பரவலா இதனுடைய பெயர்கள். இதுல இது வந்து பிரபலமா பாத்தீங்கன்னா பல இது வந்து ரொம்ப அரிதான மூலிகைன்னு இல்லை, இது வந்து பல கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா வயலோரம், ரோட்டோரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கக்கூடிய மூலிகை. நம்ம பல பேர் இதை கடந்து சென்றிருப்போம். ஆனா அதுக்கு இதுதான் இந்த மூலிகைன்னு தெரியாம அதை நம்ம மிதிச்சுட்டு கூட போயிருப்போம். ஆனா இந்த மூக்குத்தி பூ செடியில பல பயன்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி தாத்தா பூ, தலைவெட்டி பூ இருக்கு இல்லையா, இந்த அற்புதமான மூலிகை செடி இது. பல ரோட்டோரங்கள்ல ஈஸியா கிடைக்கக்கூடிய செடி. பல செடிகள், பல மூலிகை செடிகள் இந்த மாதிரி ஈஸியா கிடைக்கிறது வந்து பல மெடிசினல் வேல்யூ இருக்கிற செடிகள் வந்து இப்படிதான் அழிஞ்சுட்டு இருக்கு. நம்ம காலாலேயே மிதிச்சுட்டு என்னன்னு கூட தெரியாம நம்ம பார்க்காம போயிடுறோம். ஆனா அதுல அவ்வளவு அருமையான மூலிகை பயன்கள் இருக்கு. இதனுடைய மூலிகை பயன்கள்னு பாத்தீங்கன்னா, இந்த கிணற்று பாசான் இலை சாறு வந்து சளி பிரச்சனைக்கு, அதனால் ஏற்படுற தலைவலி, தலையில நீர்க்கோவையினால் ஏற்படும் தலைவலி மற்றும் தலபாரம், இதெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த சாற்றை வந்து, அதாவது இந்த இலையை பறிச்சுன்னு வந்து, இந்த கிணற்று பாசானுடைய இலையை பறிச்சுன்னு வந்து நீங்க மிளகு ரசம் வைக்கும்போது அந்த ரெண்டு இலையை போட்டு சாப்பிட்டீங்கன்னா சளி இருக்கிற நேரத்துல சளி தொந்தரவுலாம் நீங்கும். முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, இதனுடைய காய் வந்து விஷத்தன்மை உடையது, காயை சாப்பிடக்கூடாது. இலையை எடுத்துன்னு வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அதோட இது வந்து சொன்ன மாதிரி புண்களை ஆத்தக்கூடிய தன்மை, அப்புறம் அதாவது மூட்டு வலி, சளி, இருமல் அதெல்லாம் குணமாக்குற தன்மை இந்த கிணற்றடி பாசானுக்கு இருக்கு. அடிபட்டா ரத்த கசிவு ஏற்படுறதுன்னு வைங்களேன், இதனுடைய இலை சாற்றை நம்ம அந்த ரத்த கசிவு இருக்கிற இடத்துல புழிஞ்சோம்னா ரத்த கசிவு நின்றுடும். காயம் ஏற்பட்ட இடத்துல இதனோட சாற்றை தடவின்னு வந்தா காயம் குணமாகும்.
நான் சொன்ன மாதிரி மிளகு ரசம் போடும்போது இந்த இலையை ரெண்டு இலையை போட்டு ஈஸியாக பண்ணக்கூடியது. நம்ம ரசம் பண்ணும்போது மிளகு ரசத்துல இதோட இலையை போட்டுன்னு வந்தோம்னா தலைவலி, சளி பிரச்சனை அதெல்லாம் நீங்கும். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க இதனுடைய வேர், காம்பு, இலை அனைத்தையும், வேர் காம்பு இலை அனைத்தையும்னா சம்மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வதக்கி அதை ஒரு துணியில வச்சு இந்த மூட்டு வலி உள்ள இடத்துல சுத்தி விட்டா மூட்டு வலி பிரச்சனை சரியாகும். சக்கரை நோய் புண்களுக்கும் இந்த இலையை அரைச்சு தேய்ச்சி கொண்டு வந்தா சரியாகும். சொரியாசிஸ், தேமல் போன்ற சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த இலைய அரைச்சு தேய்ச்சின்னு வந்தா ரொம்ப நல்லது. அதாவது இப்படி பல மருத்துவ குணங்கள் நம்ம இப்ப பார்த்ததுலயே பார்த்தீங்கன்னா புண்களை ஆத்துற தன்மை, மூட்டு வலியை சரி செய்யற தன்மை, அப்புறம் ஆறாத ரணங்களை ஆத்துற தன்மை, சளி, தலைவலி, ஒத்த தலைவலி, அப்புறம் வயிற்றுல இருக்கிற புண்கள், நஞ்செல்லாம் முறிக்கிற தன்மை, இத்தனை விஷயங்களை இந்த இலையை எடுத்துட்டு வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதோட இல்லாம நீங்க இப்போ காலை வேளையில இப்போ உங்களுக்கு வயிற்று வலி, வயிறு புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. காத்தால எழுந்த உடனே பிரஷ் பண்ண உடனே முக்கியமானது தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. வெறும் வயத்துல பிரஷ் பண்ண உடனே இதனுடைய காலை வேளையில வந்து இந்த இலையை ரெண்டு எடுத்து வாயில மென்னுட்டு வந்தா அந்த வயத்துல இருக்கிற புண்கள் ஆறும். ஆனா தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி பிரஷ் பண்ண உடனேயே இதை சாப்பிடணும். இந்த மாதிரி இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த நம்மளுக்கு ஈஸியா நம்ம எங்கேயும் பார்க்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நான் இப்போ இந்த இலையை காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்க கடந்து போகும்போது இந்த இலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பார்ப்பீங்க. ரோட்டோரத்துல எல்லாம் மண்டி கிடக்கக்கூடிய செடி தான் இது. இந்த இலையை எடுத்துன்னு வந்து இந்த செடியை எடுத்துன்னு வந்து நீங்க நான் ஒரு சிறு தொட்டியில நட்டு வச்சீங்கனாலே ஈஸியா வளரும். ஸோ இந்த கிணற்று பாசான் செடியை எல்லோரும் வளர்த்து நான் சொன்ன அத்தனை மெடிசினல் வேல்யூஸையும் ஹெல்த் பெனிஃபிட்ஸையும் நீங்களும் பயன்பெறணும். Happy gardening. Have a great day. Thank you. நம்ம மிளகு ரசத்தில் போடுறதுக்கு இந்த கிணற்று பாசானை எடுக்க போகிறோம். இந்த கிணற்று பாசானை இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இலையை மட்டும் எடுத்து நம்ம பார்த்திங்கன்னா இதை எடுத்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து நல்ல நஞ்செல்லாம் முறிக்கக்கூடியது, வெட்டுக்காயத்தெல்லாம் போக்கக்கூடியது, சளி தொந்தரவு, தலைவலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த கிணற்றுப்பாசான் எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், இது கூட இருக்குது. இப்போ இந்த கிணற்று பாசானை இந்த மிளகு ரசத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் எடுத்துருக்கோம். அடுத்தது கொஞ்சம் சித்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சித்திரத்தை எடுத்துக்கலாம். அதையும் அந்த ரசத்தில் போட்டால் கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது ஃபுல்லாகவே சித்திரத்தை தான் பார்த்திங்கன்னா. இதில் கொஞ்சோண்டு இலைகள் எடுத்துக்கலாம். நல்லா க்ரீன் லீவ்ஸாகவே எடுத்துக்கலாம். க்ரீன் லீவ்ஸே எடுமா, நிறைய இருக்குது. நம்ம இந்த ப்ரௌன் லீவ்ஸ் காஞ்சதுலேயும் நல்லா ஸ்மெல்லு வரும். க்ரீன் லீவ்ஸ் நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவுமே சித்திரத்தை தான். ஆமாம், இப்போ சித்திரத்தை எடுத்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் மிளகு எடுத்துக்கலாம். மிளகு செடி. ஸோ மிளகு வந்து நம்மளுக்கு மிளகு இலையிலையும் அந்த இது இருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். ஸோ மிளகு இலை ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த 3 இலை நம்மளுக்கு இன்றைக்கி ஹார்வெஸ்டிங்க்கு கிடச்சிருக்கு. மிளகு இலை, சித்திரத்தை இலை, இந்த கிணற்று பாசான், இதெல்லாம் போட்டு நம்ம மிளகு ரசத்தோடு இதெல்லாம் போட போகிறோம்.